இப்பொழுது என்னை பார்த்து நீ நின்றிருக்கின்றாய் என்றால் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் திடீர் யோகம் ஆரம்பம். நீ நினைத்தது தள்ளி போனது அல்ல, அழிந்ததும் அல்ல. இப்பொழுது உன் கரத்தில் கிடைக்கக்கூடியது. தடை என்ற பெயரில் இருந்தவையெல்லாம் இன்று வழியாக மாறிவிடும். உன் மனதிற்குள் ஓடிய ஆசைகளை நான் கேட்டதன் காரணமாக இப்பொழுது உனக்கு அதை கொடுத்து மகிழ வந்துள்ளேன். திடீர் யோகம் என்பது அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, அது என் அருளும் கூட. நீ காத்திருந்ததன் பதில் எதிர்பாராத வழியில் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் இனி ஏன், இல்லை, எப்படி என்ற கேள்விக்கு எல்லாம் இடமில்லாத அளவிற்கு எல்லாம் பதிலாக மாறும். முடங்கிய இடம் கூட முன்னேற்றத்தை பிறக்கும். நீ தொட்ட விஷயம் எதுவும் வீண் போகாது. நினைத்தது நடக்க வேண்டிய நேரம் இதுதான். உன் கவலைக்கு நான் தீர்வை வைத்து விட்டேன். நீ கேட்கவில்லை என்றாலும் இனிமேல் நான் உனக்கு கொடுத்து மகிழ்வேன். உன் கஷ்ட காலத்திற்கு கணக்கு முடிந்தது இன்றைய தினம்தான். இப்பொழுது வரும் மாற்றம் நீ எதிர்பாராத அளவு பெரியது. நீ அமைதியாக இருந்ததற்கு இந்த அருள்தான் காரணம். திடீர் யோகம் என்பது ஒரே இரவில் கிடைக்கும் பணம் மட்டுமா? பணம் மட்டும் இருந்தால் எல்லாம் மாறிவிடுமா? வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அகல வேண்டும். மன அழுத்தங்கள் குறைய வேண்டும். நீ நினைத்த நன்மைகள் வந்து சேர வேண்டும். நீ கேட்கின்ற அந்த உதவிகள் உனக்கு உடனே கிடைக்க வேண்டும். நினைத்த காரியங்கள் சரியான நேரத்தில் நடக்க வேண்டும். இது எல்லாம் சேர்ந்ததுதானே என்னுடைய அருளினுடைய யோகம். நான் சொல்லுகின்ற ரகசியம் உனக்கு இதுதான். நீ முயற்சி செய்தாய், பொறுமை காத்தாய், அவமானம் தாங்கினாய். இப்பொழுது என் முறை. அதனால்தான் நீ நினைத்தது நீ எதிர்பாராத நேரத்தில் உன் எதிர்பாராத வழியில் தானாக நடக்கும் என்பது. இந்த வாக்கை இப்பொழுது யாராக கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் திடீர் நல்லது நடக்கும் என்பது என்னுடைய சத்திய வாக்காக திகழ்கின்றது. எங்கே உண்மை, நேர்மை, சத்தியம், தர்மம் இருக்கின்றதோ அது வெற்றியை விரைந்து பெறுவது போல தெரியாமல் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நிலைத்து பெறுவது என்பது உண்மையான ஒன்று. நீ கேட்டது எதுவும் என்னிடம் மறுக்கப்பட்டது அல்ல.
உன் வாழ்க்கையில் இன்று முதல் தடைகள் வேலை செய்யாது. நீ நினைத்ததை விட வேகமாக நன்மைகள் இனி நடக்கும். உன் பெயரை நான் என்னுடைய இதயத்தில் எழுதி வைத்து விட்டேன். உன் கஷ்டம் உன் கதையில் இனி இல்லை. நீ தாழ்ந்த போது என் அருள் உயர்ந்து உன் வாழ்க்கையில் வேலை செய்தது. நீ சுமந்து கொண்டிருக்கின்ற இந்த பாரங்கள் நாளை உன் வெற்றியாக மாறும். உன் பொறுமைக்கு நான் கொடுக்க போகின்ற மிகப்பெரிய பரிசு என்ன தெரியுமா? நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த விஷயங்கள்தான். அடக்கப்பட்ட நீ அடைபட்டிருந்த அந்த கதவு இப்பொழுது ஒரே நேரத்தில் ஜோரென திறக்கும். திடீர் மாற்றம் யோகம் என்பது எல்லா நேரங்களிலும் வெளியில் மட்டும் தெரிவது இல்லை. உள்ளே எழக்கூடிய அந்த மாற்றம்தான் திடீர் யோகமாக இருக்கும். உன் மனதில் இருந்த அந்த பயம் இன்றோடு முடிவடையும். நீ மறைத்த அந்த கண்ணீரை நான் வெளிச்சம் பார்க்க விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சோர்வு நிற்காது. நீ நிறுத்திய கனவு மீண்டும் ஓடத் தொடங்கும். நீ கேட்ட உதவி உன் வாய்க்கு வராமல் கிடைக்கும். உன் நிலைமை அல்ல, உன் விதி மாறும். நீ பொறுமையாக இருந்ததால் தான் நான் திடீரென்று வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் இப்பொழுது நடப்பது யாத்ரீகம் இல்லை. நீ விதைத்த நன்மை பல மடங்காக திரும்பும். இன்று நீ சுமந்து கொண்டிருப்பது எல்லாம் நாளை சுகங்களாக மாறும். மன உறுதி ஒவ்வொரு நாளும் இனி அதிகரித்து கொண்டேதான் இருக்கும். ஒரே நாளில் எல்லாம் மாற வேண்டும் என்பது இல்லை. ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு மாற்றம் வந்தால் அதுவும் திடீர் யோகம்தானே. சரியான முடிவுகளை நீ இனி எப்பொழுதும் எடுப்பாய். தேவை இல்லாதவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகி விடுவார்கள். தேவையானவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை தேடி வருவார்கள். தடைகள் அகல ஆரம்பிக்கும். இதுதான் அருளினுடைய ஆரம்பம். நீ என்னை தேட வேண்டியதில்லை, நன்மையை தேட வேண்டியதில்லை. ஆனாலும் உன் நம்பிக்கை தானாக அனைத்தையும் அழைத்து நன்மையை ஏற்படுத்தும். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருப்பவர் யாராக இருந்தாலும் சிறிது நேரத்தில் நன்றி சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். நான் வெறும் கையோடு வரவில்லை, யோகத்தை கொண்டுதான் வந்திருக்கின்றேன். இனிமேல் கஷ்டங்கள் உன் வாழ்வில் இல்லாமல் போகும். உன் மனம் பூரிப்போடு இருக்கும். தன்னம்பிக்கை எப்பொழுதும் உன்னை விட்டு விலகாத அளவிற்கு பல மடங்கு மாற்றங்களை இனிமேல் உன் வாழ்க்கை சந்திக்கும்.
திடீர் யோகம் என்பது உன் வாழ்வில் நான் எடுத்திருக்கின்ற நல்ல முடிவு. உன் மனதில் ஓடுகின்ற அந்த ஒரே ஆசையை நான் சரியாக அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ உன்னை குறைத்து நினைத்த இடத்தில் கூட நான் உன்னை உயர்த்ததான் போகின்றேன். உன் வாழ்க்கை இனி பின்னோக்கி செல்ல போவது இல்லை. நீ தாங்கிய அவமானங்கள் வீணாக போவது இல்லை. உன் பெயர் இப்பொழுது நல்ல செய்தி என்கின்ற பட்டியலில் இணைந்து விட்டது. நீ கேட்ட பதில் ஆம் என்றுதான் மாறும். உன் வாழ்வில் தடை போட்டவர்கள் எல்லாம் தானாக விலகுவார்கள். உன் வாழ்க்கை சாதாரண கதையாக முடியாது. நீ செய்த ஒவ்வொரு முயற்சியையும் நான் மறக்க மாட்டேன். நீ பிறந்ததற்கே பெரிய காரணம் இருக்கிறது. நாளை மற்றவர்கள் வியக்கும் அளவிற்கு உன்னுடைய முயற்சி வெற்றியை பெறும். நீ அழுத இரவுகள் ஒவ்வொன்றும் நீ பெறப்போகின்ற நன்மைக்கு சாட்சியாகும். திடீர் யோகம் உன் கதவின் முன் நின்று கொண்டிருக்கின்றது. மனக்குழப்பங்கள் தீர்ந்து சிக்கிய காரியம் திடீரென நகர்ந்து வேண்டாத உறவுகள் விலகி வேண்டிய வாய்ப்புகள் தானாக வந்து சேர்ந்து உனக்கு என்ன தேவை என்பதை அறிந்து நீ கேட்கும் முன்பே அனைத்தும் கிடைக்க நான் எடுத்த முடிவுதான் இந்த திடீர் யோகம். இன்று உன் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளியும் சோதனைக்கு முற்றுப்புள்ளியும் விடிவு காலத்திற்கு ஆரம்பமும் நல்ல காலத்திற்கு தொடக்கமும் இந்த அழகான நேரத்தில் அமைந்து விட்டது. மிகவும் சந்தோஷம். இனி நல்லது நடக்கும்.